Samugam நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை அரசாங்கத்தினுடைய புதிய அமைச்சர்களாக பதவியேற்றிருப்பவர்களுள் முக்கியமான இருவர் நீதி அமைச்சர் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். இருவரும் இதுவரை காலமும் இந்த பதவியை வகித்தவர்கள் கூற முடியாத சில கருத்துக்களை, கூறியிருக்காத சில கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். போலீஸ் அரசியலுக்கு முடிவு கட்டப்படும் என்று புதிய அமைச்சர் உறுதிமொழி கூறியிருக்கின்றார். அதே போல நீதி அமைச்சர் வழக்கு விவகாரங்களிலே தலையிடும் அதிகாரம் யாருக்கும் கிடையாது, நீதி அமைச்சருக்கும் கிடையாது என்று நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். அதை காட்டிலும் முன்னாள் அமைச்சர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த செய்திகள் குறித்தான விரிவான விவரங்களினை இப்பொழுது பார்க்கலாம். நேற்று முன்தினம் புதிய அமைச்சரவை பதவியேற்றிருந்தது. புதிய அமைச்சர்கள் தங்களுடைய பதவி பிரமாணங்களை மேற்கொண்டிருந்தார்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில். இந்த நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டிருந்தார் ஆனந்த விஜயபால. போலீஸ் அரசியல் மயமாக்கலுக்கு முடிவு கட்டுவதற்கு இலங்கையின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தற்பொழுது உறுதியளித்திருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் லஞ்சம் மற்றும் ஊழலை கட்டுப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். போலீசின் சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்கு தாம் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும் புதிய பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். முந்தைய அரசாங்கங்களின் கீழ் போலீஸ் துறை அரசியல் மயமாக்கப்பட்டதாக அவர் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். இலங்கை போலீசாரை அரசியல் செல்வாக்கில் இருந்து விடுவிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இலங்கை போலீசார் பக்கச்சார்பற்ற, நியாயமான மற்றும் பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் செயற்படுவதை உறுதி செய்வதில் தனது உறுதியான நிலைப்பாட்டை அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். நீதிமன்ற வழக்குகளை விசாரிப்பது நீதி அமைச்சரின் பொறுப்பு அல்லவென்று புதிய நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் புதிய நீதி அமைச்சராக சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார நியமிக்கப்பட்டிருந்தார். நேற்று முன்தினம் அவர் பதவி பிரமாணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் அவர் தனது அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனை அடுத்து செய்தியாளர்களிடம் கருத்து தெரிவித்த போதுதான் இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார். மேலும் நீதி அமைச்சர் என்பவர் வழக்குகளை விசாரிக்கும் பொறுப்பை கொண்டவர் அல்ல, வழக்குகள் தொடர்பில் தலையிடவும் முடியாது. வழக்குகள் தொடர்பான விடயங்களுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களம் என்பன இருக்கின்றன. அவர்களின் செயற்பாடுகளை இலகுபடுத்துவதற்கு தேவையான மனித வளம் உள்ளிட்ட ஏனைய வசதிகளை பெற்றுக் கொடுப்பது மட்டுமே நீதி அமைச்சின் வேலையாகும் என்று அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தொடர்ந்தும் தெரிவித்திருக்கின்றார். ஜனநாயகத்தினுடைய 4 தூண்கள் என்று கூறப்படுபவற்றில் ஒரு தூணாக இந்த நீதித்துறை காணப்படுகின்றது. அந்த நீதித்துறை இதுவரை காலமும் இலங்கையில் எப்படி செயற்பட்டதோ அது ஒரு புறம் இருக்க, ஆனால் இனிமேல் எப்படி செயற்பட போகின்றது என்பதற்கான ஒரு முன்னோட்டமான கருத்தாக இந்த அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவினுடைய இந்த கருத்து அமைந்திருக்கின்றது. ஆகவே அதே போலத்தான் ஏற்கனவே வெளியாகி இருந்த செய்தி, இதிலே நாங்கள் கூறியிருந்த செய்தி, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடமிருந்து கிடைத்திருந்த செய்தி, அதாவது போலீஸ் அரசியலுக்கு முடிவு கட்டுவோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையினுடைய மிக முக்கியமான துறைகளாக இருக்கக்கூடிய, ஒரு நாட்டினுடைய மிக முக்கிய துறைகளாக இருக்கக்கூடிய போலீஸ் மற்றும் நீதித்துறை அமைச்சர்களிடமிருந்து இவ்வாறான செய்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. முன்னாள் அமைச்சர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னாள் அமைச்சர் ஹரீன் பெர்னாண்டோ சற்று நேரத்திற்கு முன்பதாக பதுளை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அமைதி தேர்தல் காலத்தில் பதுளை நகரில் இடம்பெற்ற சட்டவிரோத பேரணி தொடர்பில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அறிய கிடைக்கின்றது. கடந்த 11ஆம் திகதி முன்னாள் அமைச்சர் ஆதரவாளர்கள் குழுவுடன் இணைந்து துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பட்டாசு கொளுத்தி கொண்டிருந்த வேளையில் பதுளை போலீசார் அவர்களை அங்கிருந்து கலைத்திருக்கின்றார்கள். முன்னாள் அமைச்சர் harin fernando மற்றும் போலீஸ் அதிகாரிகளுக்கு இடையில் இடம்பெற்ற உரையாடல் காரணமாக அந்த இடத்திலே பதற்றமான சூழல் ஏற்பட்டிருந்தது. இதன்போது முன்னாள் அமைச்சர் தான் அணிந்திருந்த மேலாடையை கழட்டிவிட்டு குழப்பம் ஏற்படுத்தியிருந்தார். சம்பவம் தொடர்பில் ஹரின் பெர்னாண்டோவிடம் தற்பொழுது வாக்குமூலம் பெறப்பட்டுக் கொண்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இதேவேளை இலங்கை அரசாங்கத்துக்கு மேலும் ஒரு கடனுதவி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இலங்கை அரசாங்கத்தின் நிதித்துறையை மேலும் வலுப்படுத்த உதவுவதற்காக 200 மில்லியன் அமெரிக்க டாலர் கொள்கை அடிப்படையிலான கடனை தாம் அங்கீகரித்துள்ளதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்திருக்கின்றது. பொருளாதார நிலைமைகளை உறுதிப்படுத்துவதிலும் நிதி நிலைமையை மேம்படுத்துவதிலும் இலங்கை நல்ல முன்னேற்றத்தை கண்டிருக்கின்றது. இந்நிலையில் ஆசிய அபிவிருத்தி வங்கி தனது நிதித்துறையில் கட்டமைப்பு சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்தி நிறுவனமயமாக்குவதன் மூலம் நாட்டை நீண்டகால வளர்ச்சியை நிலைநிறுத்த உதவுகிறது என்று வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டக்கா பியூமி கட்டானா தெரிவித்துள்ளார். இந்த துணை கடன் திட்டம் பொருளாதார நெருக்கடி, பின்னடைவு மற்றும் வறுமை ஒழிப்பு ஆகியவற்றிலிருந்து நிலையான மீட்சியை அடைவதற்கு வங்கித்துறையின் நிர்வாகத்தை வலுப்படுத்தும், அத்துடன் இலங்கையில் நிதி உள்ளடக்கத்தை விரிவுபடுத்தவும் உதவும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஏற்கனவே IMF உடனான கலந்துரையாடல்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஈடுபட்டிருந்த செய்திகள் நேற்றைய தினம் வெளியாகி இருந்தன. இந்த நிலையில் ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இப்படியான ஒரு செய்தி கிடைத்திருக்கின்றது. பார்க்கலாம், தேசிய மக்கள் சக்தியினுடைய புதிய அமைச்சரவை பதவியேற்றிருக்கின்றது. இலங்கையினுடைய பொருளாதார சரிவுகளிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு எவ்வாறான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட போகின்றன என்கின்ற ஆவல் அனைத்து மக்களிடமும் இருக்கின்றது. நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சுமைகள் இன்றி சாதாரண இயல்பு வாழ்க்கையை திரும்புமா என்கின்ற எதிர்பார்ப்போடு இருக்கின்றார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் எப்படி இந்த பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு கிடைத்திருக்கின்ற மக்களினுடைய ஆணையையும் பயன்படுத்தி கொண்டு இந்த மக்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க போகின்றது என்பதனை பார்க்கலாம். இந்த புதிய அரசாங்கத்தின் மீது ஒரு பாரிய எதிர்பார்ப்பு காணப்படுகின்றது. அதேவேளை நாளைய தினம் இந்த புதிய பாராளுமன்றத்தினுடைய முதலாவது அமர்வு இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த பாராளுமன்ற அமர்வுகளை நேரலை செய்வதற்கு சமூகம் ஊடகம் தயாராக இருக்கின்றது. பல புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய கன்னி உரை இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த உரைகளை உடனுக்குடன் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் எமது வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு செய்தி தொகுப்பில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.